திசையும் புகழ் மணக்க.
Tisai T V.
என்று மாயமாக பிறந்ததினால் மாயாண்டி என்றோ,
ஆ
சரி.
சுடரதிலே பிறந்ததினால் சுடலை என்றோ, முண்டமாக பிறந்ததினால் முண்ட சுவாமி என்று பெயர் கொடுத்தார்கள்.
ஆமா.
மொத்த பெயர் எப்படிம்மா கொடுக்கின்றார்கள்?
சரிதான்.
சங்கிடாக்கார மாயாண்டி சுடலை முண்டன்
ஆஹா, அழகான நேம், அழகான நேம் தான்.
என்று பேர் நாமத்தை கொடுத்து,
அம்மே
ஆமா.
ஏம்மா பெண்ணே பார்வதி,
என்ன?
நானு
குழந்தைக்கு உயிர் கொடுத்தாச்சு, உருவம்
ஆமாங்க,
சரிதான்.
பிடித்தாச்சு,
சரிங்க
ஆமா.
இவன் வளர்க்க வேண்டியது உன் கடமை.
சரிங்க.
ஆமா.
என் மாமாட்ட கொடுங்க.
கொண்டாங்க பிள்ளை பிள்ளை
ஆ ஆமா
ஆமா.
யாரு கைப்பட்டா பிள்ளை நல்லா இருக்குமோ அவங்க கைப்பட்டா பிள்ளை நல்லா இருக்கும்.
இல்லை
ஆம்.
ஆமா.
உங்க கைப்பட்டு நல்லா இருக்கணும், மருமகன் கைப்பட்டு பத்தி இல்லை,
ஆமா.
ஆமா ஆமா, ஏன்னா படைக்கும் தொழில் நமக்கு தானே இருக்குது.
பிள்ளை குழு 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 குழு.
ஆமா.
ஆமா.
என்னம்மா என்ன
ஓ
என்னம்மா தங்க பிள்ளையோ பட்டுக்குட்டியோ சிட்டி சிட்டி சிட்டி.
அக்கு அக்கு
சீயா.
சிச்சி சின்ன பிள்ளை கக்காருக்குதோ என்னம்மா அது அப்பனேமா இருக்கு.
புள்ள புள்ளை பார்த்து சிட்டியா.
கண்ணு முண்டை கண்ணு,
ஆமா.
செல்லு கொடுங்க விளையாட.
மூக்கு அழகான பெட்டி மூக்கு,
ஆமா,
செல்லு செல்லு.
வயிறு பேத்த வயிறு.
ஐயோ அப்பாவுக்கு பேத்த வயிறா, அதனால பிள்ளைக்கும் பேத்த வயிறா இருக்கும்.
ஆமா. ஆமா. ஆமா.
ஆமா, பிள்ளை அழகா இருக்கு. ரோ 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 பிள்ளை நல்லபடியா.
ரோ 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 ரே ரே ரெட்ட கிளி கொட்டத்து மாம்பழம் தின்ன கிளி.
ஆ பார்த்துக்கிட்டோம். டின் டின் டின்.
என்று அழகாகவே பாலூட்டி சீராட்டி தாளாட்டி தங்கமணி தொட்டிலே கொண்டு கிடத்தி அருமை பெருமையாகவே எப்படி தாளாட்டுகிறாள் என்றால்,
ஆ ஆமா. ஆமா. எப்படி?
அம்மா
அரங்கரோ ஆரிரோ என் மகன் பாலகா,
எம்மா என் மகனை பாலக,
அங்கே அறமோதோ ஆரிரோ கண்மணி
எம்மா அரோ என்னருமை பாலக,
என் மகனே பாலகா,
கண்ணீராரிரோ கண்மணிப்பா,
அங்கே தேனை என் திரவியமே என் மகனே பால்
எம்மா என் மகனை பாலக,
கேட்டாதெல்லாம் போதே கண்மணி பால்
எம்மா தேனையின் திரவியமே என்னருமை பால,
என் மகனே பாலகா,
அங்கே திகட்டது தள்ளு போதே கண்மணிப்பா,
அங்கே தனியாக நான் இருந்தேன் என் மகனே பால்,
எம்மா என் மகனை
அங்கே துணையாக நீயோ வந்தாய் கண்மணி பால்,
ஆ தனியாக நீ நுழைந்து என் மகனை
என் மகனே பாலகா
பாலகா
துணையாக நீயும் வந்தா கண்மணி பாலகா.
பாலகா.
என்று அப்படி அருமை பெருமையாகவே தாலாட்டி வருகின்றாள் தாயாகிய பார்வதி அம்மன்.
அம்மா அம்மா
ஆமா.
அப்படி தாலாட்டி கொண்டிருக்க வேண்டிய நேரத்தில்
சரி,
சரி.
மாயாண்டி சுடலைக்கு நல்ல தூக்கம்.
நல்ல உறக்கம்.
ஆமா, இந்த செங்கருட மாயாண்டி சுடலைக்கு
சரி
ஆமா.
அப்படி தூங்கி கொண்டிருக்க வேண்டிய நேரத்தில் பார்த்தால் தாயாகி பார்வதி அம்மன் நம்ம மகன் நல்லா தூங்கிட்டான்.
சரி.
ஆமா அண்ணாச்சி, இந்த காலத்து தாலாட்டு எப்படி, அந்த காலத்து தாலாட்டு எப்படி?
என்ன?
அந்த காலத்து தாலாட்டு வேற, இந்த காலத்து காலாட்டு வேற.
எப்படி? அது என்ன இந்த காலத்துல காலாட்டு?
அந்த காலத்துல
ஆ
ஆமா.
கீழே தெருவில் ஒரு பிள்ளை தாலாட்டுனா
சரி.
தாலாட்டினா
மேல தெருவில் ஒரு பிள்ளை அழகா தூங்கும்.
அப்ப மேல தெரு பிள்ளை தூங்கும், இந்த தெரு பிள்ளை தூங்காது.
இது உறங்கும்.
ஆமா.
அப்ப உறக்க வேற தூக்க வேறயா?
உட்கார்ந்திருந்து உறங்குறது உறக்கம்,
ஆ
சரி.
ஆமா.
படுத்திருந்து தூங்குறது தூக்கம்.
அண்ணாச்சி,
சரிதான்.
என்ன
இங்க யாரும் உட்கார்ந்தும் தூங்கல, படுத்தும் தூங்கல.
ஆமா.
ஏன்னா இங்க வந்து ரெண்டு வேளை கூட தான்,
ஆமா,
சரிதான்.
மத்தியானம் நைட்டு முடிஞ்சு.
முடிஞ்சு.
ஆமா.
இப்ப நாலு வேளை அஞ்சு வேளைன்னு வைங்க,
ஆ
ஆமா.
வந்தவங்க பாய விரிச்சு
ஆ.
சரி.
சில ஊர்ல தலைவணியும் கொண்டு வர்றாங்க.
ஆமா.
என்ன படுக்கணும்ல,
ஆ.
ஆமா.
ஏன்னா
ஏன்னா உண்ட மயக்கம் தொண்டனுக்கும் உண்டு.
ஆமா
அந்த காலத்துல எல்லோரும் வீட்டுல சாப்பிட்டு கோயில்ல வந்து படுப்பாங்க.
ஆமா.
சரிதான்.
ஆமா
இப்ப கோயில்ல சாப்பிட்டு வீட்டுல படுப்பாங்க.
பார்த்துக்கிட்டோம்.
ஆமா.
அது அந்த மாதிரி.
ஆமா
ஆ.
ஆனா பாருங்க, அருமை பெருமையா தாலாட்டு. இந்த காலத்துல யாருக்கும் தாலாட்ட தெரியாது.
ஆ
ஆ.
சரியா
பிள்ளை தூக்குறது தோ
சரி.
தூக்குறது
தோ தோ தோன்னா
ஆ.
பக்கத்து வீட்டு நாய் எல்லாம் குட்டி நாய் குட்டி நாய் குட்டி நாய்.
வாவ்.
அந்த காக்கா குட்டி நாய் இப்படி சத்தம் போட்டு கிடக்கல.
அது காக்கா.
ஏ குட்டி நாய் குட்டி நாய்.
ஆமா.
பாத்தீங்களா, அவ்வளவு அருமையா தாலாட்ட தெரியாது.
ஏ பக்கத்து வீட்டு நாயெல்லாம் வீட்டுல வந்து நிக்கும்.
அந்த அந்த காலத்துல அருமை பெருமையா தாலாட்டுவாங்க.
ஆமா
பிள்ளை நல்ல முறையில் தூங்கும். இப்ப பிள்ளைக்கு தாலாட்ட தெரியாது.
சரி.
ஆமா.
ஆமா.
தாய் பத்து தாய் பத்து உடனே ஒரு ஆறு மாசத்துல பிள்ளை ஸ்கூலுக்கு அனுப்பிடுவாங்க.
சரி.
அப்படி ஒரு சில பிள்ளைகளை அனுப்பலைன்னா
ஆமா.
ஆமா.
செல்லுல ரேடியோவை போட்டு கொடுத்தா சரி. அழுவாதே சின்ன பயலே, உனக்கு அச்சி வெல்லம் வாங்கி தர்றேன்.
தாரே.
தாளத்தடிக்காத பாட்டு
இது அந்த காலத்து பாட்டு.
ஆ, ஆமா.
இந்த காலத்துல செல்லுல போட்ட என்ன பாட்டு?
லேட்டஸ்ட் மாடல்ல பாட்டு வந்துட்டு.
என்ன பாட்டு?
ஆ.
அந்த காலத்துல இந்த பாட்டு, இந்த காலத்துல செல்லு ஆன் பண்ணி பிள்ளை கையில கொடுத்தா சரி.
ஆ.
வந்துச்சே ஃபீலிங்ஸ், வந்துச்சே ஃபீலிங்ஸ், வண்டி வண்டியா வந்துச்சே ஃபீலிங் ஃபீலிங்ஸ்.
வண்டி வண்டியா பந்தம் முறிக்க போறேனே
கிரிகிரி.
இது இந்த காலத்து பாட்டியா?
பாட்டு இத போட்டாதான் பிள்ளை தூங்கும்.
ஆமா.
ஏ.
பெட்டி பெட்டியா கிழிஞ்சிட்டு பெட்டி பெட்டியா கிழிஞ்சிட்டேன்னு
ஆமா.
இல்ல இல்ல இல்ல, ஃபீலிங்ஸ்.
ஆ.
ஃபீலிங்ஸ்.
அப்படியா?
ஐயோ, அது அந்த காலத்து தாலாட்டு, இது இந்த காலத்து தாலாட்டு என்ற அருமை பெருமையாக தாலாட்டி கொண்டிருக்க வேண்டிய நேரத்தில்
ஆமா ஆமா, அது உண்மைதான். ஆமா,
சரி.
மாயாண்டி சுடலைக்கு நல்ல தூக்கம்.
ஆமா
அப்படி
அப்படி சாமமான சாமம் சதி சாம வேலை,
சரி.
ஆமா.
இரவு பன்னிரண்டு மணி வேலை இருக்கும்.
ஆமா,
சரி
பார்வதி அம்மன் அசந்து தூங்கிவிட்டாள்.
சரி.
சரி.
அப்படி தூங்கி கொண்டிருக்க வேண்டிய நேரத்தில் அந்த இரவு பன்னிரண்டு மணி வேளையில் தில்லைவன காடதிலே காடதிலே
ஆமா ஆமா.
எவன் கடுதில்லை
அங்கே சிவசுடலை களமாதிலே களமாதிலே அந்த சிவசுடலை களமாதிலே களமாதிலே
ஆ எல்லை மணி கடையதில்லை காடதில்லை
அங்கே காடதிலே
எம்ம சிவ உடலை களமாதிலே எம்மா சிவ உடலை களமாதிலே
களமதிலே களமதிலே
அங்கே எருவடிக்கு பிரேதம் வைத்து பிரேதம் வை
தோ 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 ஏ பிரேத வைத்து
அங்கே இராமனே மேல் போதிந்தே மேல் போதிந்தே அங்கே இராமனே மேல் போதிந்தே மேல் போதிந்தே
ஆ எருமடிக்கு பிரேத வைத்து பிரேத வைத்து
அங்கே பிரேதம் வைத்தே
இராமன் மேல் போதிந்து
மேல் பொறிந்தே மேல் பொறிந்தே
அங்கே சந்தன கட்டையிலே கட்டையிலே
ஏ கொட்டையிலே
சவம் இருந்து வெகுதையா வெகுதையா அங்கே சவம் இருந்து வெகுதையா வெகுதையா
ஆ சந்தன கட்டையிலே கட்டையிலே
கட்டையிலே
சபம் இருந்து வேகுதையா ஆ சபம் இருந்து வேகுதையா.
வேகுதையா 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 வேகுதையா.
என்று அந்த தில்லைவன கனகத்தில் இரவு
ஆ
ஆமா.
பன்னிரண்டு மணி வேளை இருக்கும்.
ஆமா,
சரி.
எருவடிக்கு பிரேதம் வைத்து ஈரமண்ணை மேல் பொதிந்து
சந்தன கட்டையில் சவம் இருந்து வேகிறது,
ஆமா.
குங்கும கட்டையில் பூவரசங்கட்டையில் வேற என்ன கட்டையில பூ அண்ணாச்சி
பிணமிருந்து வேகிறது, பிணமிருந்து வேகிறது, முருங்கை கட்டையில் பிணமிருந்து வேகிறது.
ஆமா.
கொஞ்சம் நில்லுங்க.
என்ன?
சந்தன கட்டையில வேகிறது கேள்விப்பட்டிருக்கேன்,
சரி.
ஆமா
குங்கும கட்டையில வேகிறதுன்னு கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ.
ஆமா.
அது என்ன முருங்கை கட்டையில பிணம் வேகுது?
எம்மா
என்ன?
ஆ,
பிணத்திலே விலை கூடுற பிணம் வேற குறைஞ்ச பிணம்னு இருக்கு.
அது என்ன கூடுன பிணம் குறைந்த பிணம்?
இருந்தாலும் நீ செத்து போனான்னு வச்சுக்க.
ஐயா,
அட மனுஷா மா
இப்பதான் சீசன் ஆரம்பிச்சிருக்கு, ரெண்டு தொழில் இருக்கும், கையில ரெண்டு காசு கிடைக்கும்னு நினைச்சேன்.
ம்
ஆமா
அதுக்குள்ள அவங்கள சாக சொல்லிட்டா.
அப்ப நீனாவும் செத்து போ.
ஆமா,
அதான் சீசன் முடிஞ்ச பிறகு செத்து போறேனே.
எம்மா
ஜாலியா
என்ன?
என்ன ஐயோ,
அவ செத்து போன்னு ஒரு கதைக்கு சொல்றேன்.
காதுக்கு ஆ
வெள்ளிக்கிழமையுமே ஒரு மனுஷியை பார்த்து செத்து போனான்னு சொல்றிய.
ஷாவரேக்கு வெள்ளிக்கிழமை, ஷாவரேக்கு வெள்ளிக்கிழமை சனிக்கிழமையா இருக்கு.
செவ்வாய்க்கிழமை சொல்லக்கூடாது. ஆமா
வெள்ளிக்கிழமை செத்தா சனிக்கிழமை தனி பணமா பாப்போன்னு ஒரு கோழி குஞ்சை பிடிச்சி போட்டு போறேன்.
ஆமா
நான் தனி பணமா போக மாட்டேன், ஒன்ன கூப்பிட்டு தான் போவேன்.
என்ன கூட்டு போறியா?
ஆமா.
ஆ ஆமா
உங்க அம்மையை கூட்டு போ. பாருங்க, அழகாக எப்படி தெரியுமா?
எப்படி?
நீ விலை கூடுன பிணம், பிணத்துல விலை கூடுன பிணம் கொஞ்சம் வசதியான பார்ட்டி.
சரி, நான் செத்து போனேன்னு கதைக்கு வச்சுக்க. ஆ சரி சரி.
நீ ஒரு நகரிட்டு போட்டிருக்கா,
ஆமா.
ஆமா சரி.
நீ செத்து போனேன்னா சந்தன கட்டையில வச்சு எரிப்போம்.
ஆ ஆ தங்கச்சி,
சரி.
ஆ
ம்
இதுக்கு நீ தான் சாட்சி,
ஆமா.
ஆமா.
நீங்க ரெண்டு பேரும் சாட்சி.
சரி
நான் செத்த அன்னைக்கு
ஆமா சரி, நாங்க பாத்துக்கிறோம். ஆ
சரி
இவன் சந்தன கட்டையில வச்சு எரிக்கிறானா எரிக்கலையான்னு பார்க்கணும்.
ஆமா.
சரி.
அப்படி சந்தன கட்டையில வச்சு எரிக்கலன்னு வச்சுக்க,
ஆ
ஆ
அவனையும் கழுத்தை நெரிச்சு கொண்டு போயிருவேன்.
சரி.
அப்படியா?
ஆமா, பேயா வந்து
பேயா வந்து அதான் கொண்டு போக வேண்டியா?
எம்மா
என்ன?
என்ன ஆ
நீ கொண்டு போ. அதுக்கு அடுத்தால அவ செத்து போனான்னு வச்சுக்க,
சரி சரி
ஆமா,
புள்ள குட்டிக்காரி.
எல்லாருக்கும் தான் பிள்ளை இருக்கு குட்டியும் இருக்கு.
எல்லாருக்கும் இருக்கு.
ஏ செத்து போனான்னா செத்தா போயிடுவோம்,
ஆ
சரி.
நெருப்புன்னா வாய் சுட்டுருமா?
ஆ
சுடாத சுடாத
அதெல்லாம் கிடையாது. அவ
சரிதான்.
ஒரு கதைக்கு.
உன்னோட கொஞ்சம் வெயிட்டு குறை,
ஆமா.
சரி, ஒரு கதைக்கு. சரி இருக்கட்டும்.
ஆமா.
அதனால அவள் செத்து போனான்னா
ஆ ஆ
செத்து போனா
அவளை குங்கும கட்டையில வச்சு எரிப்போம்.
ஆமா.
சரி.
அப்ப எனக்கு சந்தன கட்டை, இவளுக்கு குங்கும கட்டை.
ஆமா,
ஆமா.
அப்ப என எனக்கு வேண்டாம்,
சரி, இவன்
இவ வேண்டாமா?
இப்ப நான் சாக
அடுத்தால்
வேண்டாம்னாலும் உனக்கு யாரு விடுறா?
விரும்பல.
அடுத்தாலும் நீ தான் சாவணும், நீ போய் தான் தீரணும்.
வேண்டாம்
அவன் இன்னும் ஒண்ணு மண்ணு காணலையா?
நாங்களும் கண்டுக்கிட்டா இருக்கோம்.
ஆமா.
ஆமா
போறனைக்கு தான் எல்லாம் காணணும், கட்டில் காணணும், எல்லாம் காணணும்.
ஆமா.
அப்படியா?
இவ செத்து போனா நீ வச்சுக்க, இவளை
ஆமா.
வேண்டாம்.
பூவரசம் கட்டையில வச்சு எரிப்போம்.
ஐயா
பூவரசம் கட்டை.
ஆமா.
ஆமா அண்ணாச்சி, நீங்க செத்து போனா என்ன கட்டை தெரியுமா?
ஆ என்ன
என்ன கேட்ட?
முருங்கை கட்டையில வச்சுதான் எரிப்போம்.
அது புசு புசுன்னு அணைஞ்சி அணைஞ்சி
முருங்கை முருங்கை கிட்ட ஒரே போச்சலெல்லாம் போயும்.
ஆமா, புகையா
அதுக்கு தான் சொல்றது.
ஆ
போவோம்.
ஆமா
அணைஞ்சு அணைஞ்சு எரியும்.
ஆ
கொஞ்சம் மண்ணெண்ணெய் ஊத்துனாலும் எரியவே எரியாது,
எரியவே.
சரி,
இருந்தே போஞ்சுக்கிட்டு இருக்கணும்.
அவ்வளோ வஞ்சகம்.
ஆமா, ஆறு நாள் ஆனாலும் அணையாது.
ஆமா ஐயா.
அதெல்லாம்
ஏன்னா உன் மேல அவ்வளவு காரணத்துல இருக்கவ ரெண்டு பேரும்.
இருப்பா இருப்பா,
ஆனா இவர் இவர் செத்து போனா என்ன செய்யணும்?
இதுல நான் கிடையாது.
ஒன்னும் செய்ய மாட்டோம்.
ஆ
ஆ
கொஞ்சம் உங்களை ஒடிமுள்ள கூட்டி
ஆ
சரி
அவரத்துக்கு மேலே போட்டு
வச்சு
சரி.
ஆ
கருவாடு சுட்ட மாதிரி சுட்டு எடுத்துட்டு போனீங்க.
ஆ ஏற்கனவே கருவாடு மாதிரி தான் இருக்காரு.
ஆமா,
ஆ ஆ
ஆமா, அதுல சுட்டு வேற
அதுல ஒரு சுட்டு வர எடுக்கணுமா?
சுட்டு வேற
எடுக்கணுமா?
அவரு கருவாடுமா இருந்தாலும்
எடுக்கணுமாக்கா?
ஆமா.
காரம் சூப்பரா இருக்குமா?
அவரு காகம் மாதிரி,
ஆ
காகமா.
காகத்துக்கு வயசு கிடையாது.
ஆமா,
ஆமா
ஆமா ஐயா.
நான் பத்து பத்து வயசா இருக்கும்போது இப்படியே தான் பாட்டு படிச்சுட்டு இருக்காரு.
ஆமா,
நீங்க பத்து வயசுல.
ஆமா.
ஆமா,
ஆ
நான் பிறக்க
ஆமா.
அப்போ
போதே இப்படிதான் இருக்காரு.
அப்ப என்றும் பதினாறு
பதினாறு மார்க்கண்டை வயசு அவருக்கு தான்.
எல்லாமே அப்படியா?
மார்க்கண்டை வயசு.
ஆனா செத்து போனாலும் போவாரு.
ஆமா. ஆ ஆ
அப்படியா? ஆ இருக்கட்டையா.
மனுஷனா பிறந்தவன் என்னைக்கும் சாவத்தான் போறான்.
அது உண்மைதான்.
அதான்.
அவருக்கு ஆயுசு கட்டி, ஏன்னா
ஆமா.
ஆ ஆமா,
எப்பவும் குவார்டர் அடிக்காரு.
சரி.
அந்த குவார்டர் வந்து எல்லா விஷத்தையும் முறிச்சிடும் பார்த்துக்க.
அப்படியா?
முடிச்சிரும்.
அதனால தான் அவர் கொஞ்சம் வயசு கூட இருக்காரு.
தங்கச்சி
ஆ
எந்த குவார்டர் அடிக்கிய கொஞ்சம் சொல்லுங்க.
தங்கச்சி, அப்ப நம்ம ரெண்டு பேரும்
ஆ அக்கா.
ஆ
ஆமா,
அந்த தாத்தாட்ட கொஞ்சம் வாங்கி
இல்ல என்ன என்ன பிராண்டுன்னு கேளுங்க.
ஆ
என்ன பிராண்டு கேட்டு.
பதினெட்டு நாப்பத்தெட்டா, கிங் ஃபிஷர் பீரா, லெமன் பெக்காடியா, ஜுனோவா,
ஆ ஏ தங்கச்சி நில்லு.
குடிச்சு
சரி.
இல்ல ஒட்கா?
பழக்கமோ?
ஒட்கா குடிச்சா எரியுதுங்களா?
ஏ தங்கச்சி நில்லு.
ஆ அக்கா,
நான் உன்னை என்ன சொன்னேன்? அந்த தாத்தாட்ட என்ன குடிப்பாங்கன்னு ஒரு கிளாஸ்.
இல்ல இத்தனை பிராண்டுல எந்த பிராண்டா இருக்கும்னு யோசிச்சேன்.
அவர் ஒரு பிராண்டும் இல்லை, வெறும் லோக்கல் பிராண்டு நூத்தி முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு
ஆ
அது நல்லா இருக்காது, வயிறு எரியும் தக்க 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 தக்கன்னு.
வாங்கி அடிக்காரு. அப்ப தானே அவருக்கு குப்புன்னு யாரும்.
குடிச்சு பார்த்துருக்கியோ?
ஆ ஆ
அதான் இல்ல நம்ம வீட்டுல இப்ப அண்ணன் தம்பி எல்லாம் இருக்காங்கல்ல,
கேள்விப்பட்டிருக்கா
கேள்விப்பட்டிருக்கேன், கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி பாருங்க, அழகா எரிந்து கொண்டு இருக்கும்.
அப்படியா? ஆ இருக்கும்.
அப்படி குப்பு குப்புன்னு எரிந்து கொண்டிருந்தது பாருங்க.
ஆமா ஆமா
அந்த பிண வாடையானது அந்த மாயாண்டி சுடலை தொட்டில படுத்திருந்தாரே,
அவன்
ஆமா.
பிண வாடை பிச்சிப்பு போல் மணக்கின்றது.
பிணவாட பிணவாடையாத்தான் அடிக்கும்.
ஏன் நமக்கு பிணவாடை அடிக்கும், அந்த மாயாண்டி சுடலைக்கு பிணவாடை பிச்சிப்பு போல் மணத்திருக்கு.
சரி, ஓ அவருக்கு அவ்வளவு வாசம்.
ஆமா, பக்கத்து வீட்டுக்காரி அணில் சுட்டு,
ஆமா. ஆ
ஆ
ஏத்த வீட்டுக்காரி எலி சுட்டு
ஆ
ஆமா
திங்கும் போது எப்படி வாசம் தக தக தகன்னு வரும்.
ஆமா.
பக்கத்துல இருந்து சாப்பிட்டுருப்பா போல.
ஐயோ
அணில் அணில் சூப்பரா இருக்கும், தொண்டைக்கு நல்லா இருக்கும்.
ஐயோ, எங்க ஆச்சி எனக்கு சோவ பையுலன்னு சொல்லி
ஆ
ஆ
சோவ பிடிச்சிருந்து காக்காவை சுட்டு திந்தான்.
ஆமா.
அப்படியா?
ஐயோ, நான் படுற பாடு என்ன, அது
அட காக்கா போய்.
அதான் அப்படியா?
தின்னுதான் நான் கருப்பா இருக்கேன். ஆமா.
ஆமா, ஒண்ணு மாட்டேன்.
இப்படி உடனே பார்த்தார் மாயாண்டி சுடலை. நம்ம அம்மா தர்ற பாய்ப்பால் அறவயிறு கூட நிறையவில்லை.
ஆமா, சரி,
நம்ம நேர சுடுகாட்டுக்கு சென்று வயிற்றுக்கு சாப்பிட்டு விட்டு வந்தால் என்ன
அது சரிதான்.
ஆமா.
என்று மாயாண்டி சுடலை தன்னுடைய மனதிலே நினைத்து தொட்டில் விட்டு கீழ் இறங்கி கீழ் இறங்கி அங்க துவலோ நாடு பிள்ளை போலே பிள்ளை போல்
ஆமா, கீழிறங்கி பிள்ளை போல குடு
வெள்ளை போலே
அங்க வாசல் விட்டு வரபோது வாரபோது
குடு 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 வார
வார போதே
அங்க வானம் மட்டும் தான் வளர்ந்த தான் வளர்ந்தார்.
தான் வளர்ந்தார்
அங்கே சமமான சாமத்திலே
சாமதிலே
சாமத்திலே
சரிசாம வேலையிலே
யம யமமான
சாமதிலே.
சாமத்திலே
சரிக்காம
என்று மாயாண்டி சுடலை தொட்டிலை விட்டு கீழிறங்கி துவல நடை பிள்ளைய போல்
அப்படியா?
அப்படி
சரி.
வாசல் பக்கத்தில் வந்தவுடன் விண்ணுக்கும் மண்ணுக்கும் வளர்ந்தார்.
ஆமாம்.
விண்ணுக்கும் மண்ணுக்கும் எப்படிமா வளர்ந்தாரு?
அண்ணாச்சி விஸ்வரூபம் எடுத்தார்கள்.
விஸ்வரூபம் என்றால் எப்படி?
வானத்துக்கும் பூமிக்கும் வளர்ந்தார் மாயாண்டி சுடலை.
பூமிக்கும் ஒரு மனிதனால வானத்துக்கும் பூமிக்கும் வளர முடியுமா?